ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நண்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு வந்து வீட்டில் இல்லை, வெளியே போகலான்னு கிளம்புனோம். எங்கே போகலான்னா ஒரு இப்போ பீச் ஒட்டியே ஒரு பெருமாள் கோவில் இருக்குதுன்னு சொன்னோம். அது ஒரு தியான மண்டபம்னு சொன்னாங்க. அங்கே போகலான்னு போனோம். அங்கே போனால் நல்லா இருந்தது. அங்கே வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நாங்கள் சாமி மட்டும் பார்த்துட்டு பீச்சில் போய் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு பார்த்தா அதுக்குள்ளே நாங்கள் காலையில் போனோம். அப்போ போனால் நட சாத்திடுச்சு. அதனால் நாங்கள் வந்து எங்கே போகிறதுன்னு தெரியல. அதனால் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா மீன் அக்வேரியம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. போனால் ரேட்டு தான் தாறுமாறாக ஏறி இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, அங்கே போய் நடந்தது ஒன்று. பசங்க போ போனோடனே போனோன்னிட்டாங்க. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. கையில் இருந்த காசு மொத்தத்தையும் போட்டு அங்கே போய் உள்ளே போயிட்டு வர வேண்டியதாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது பசங்களுக்கு. நாங்கள் போனோன்னே அந்த மீன் மட்டும் தான் இருந்தது. மீன் வேறு ஒரு இதுக்கும் இல்லை, மீன் தான் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மீன்கள் அழகழகாக இருந்தது ஒரு ஒரு இதுலேயும். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் சொல்கிறேன், வீடியோ பார்த்துட்டு சொல்கிறேன் நான். இப்போ வந்து நாங்கள் போனப்போ நல்லா மீன்கள் நிறைய இருந்தது. கடல் மீனும் பார்த்தோம், வீட்டில் வளர்க்குற நம்ம கப்பீஸு, இந்த ஸ்டார் மீன் அதெல்லாம் கூட பார்த்தோம். நல்ல தண்ணியில் வளர்கிற மீனுங்களும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி க கடல் தண்ணியில் மட்டும் வாழுற மீன்களும் வச்சுருக்காங்க. நல்ல தண்ணியில் வாழுறது கொஞ்சம் வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது எல்லாமே பார்க்க பார்க்க. பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க ஒரு ஒரு இதுலேயும். என் பெரிய பையன்தான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான், மீன் கடிச்சிரும், மீன் அது வெளியே வராதுப்பா அதுக்கப்புறம்னு சொன்ன பிறகு தான் அவர் கொஞ்சம் விளையாட ஆரம்பித்தார். என் பொண்ணும் என் சின்ன பையனும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. உள்ளெல்லாம் போயிட்டு விளையாடுறது, அது உள்ளே போய் அந்த இது உள்ள கண்ணாடி உள்ளே நிற்கிறது, மீனை இப்போ தொட்டு தொட்டு பார்க்கறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க சந்தோஷப்படுறதுக்கு நம்ம செலவு பண்ணது தப்பு இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. தேடுறதே பெரிய வேலையாக இருந்ததுங்க. சின்னவனை குடு குடு குடுன்னு எங்களுக்கு முன்னே ஓடிடுறான், அவன் பின்னாடி ஓடுறதே எங்களுக்கு பெரிய வேலையாக இருந்தது. மீன் மீனுன்னுக்கிட்டு நல்லா இருந்தது. மீனுங்க எல்லாம் கலர்ஃபுல்லாக நல்லா மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது போனதுக்கு. நாங்கள் ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் வெளியே போனோம். இது மாதிரி நாங்கள் போனதே இல்லை. கார் வாங்கியே நாங்கள் ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனால் நாங்கள் வெளியே போனதே இல்லை. இன் நேற்று தான் போனோம். அதுவும் நாங்கள் போனது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று ஆயிடுச்சு. பசங்களை வச்சுட்டு எங்கேயும் போக முடியல அப்படின்ற ஒரு இதுவாகவே இருந்தது. அவங்களும் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க, பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னுட்டு. பீச் என் பையனும் என் பொண்ணும் தான் நல்லா ஆட்டம் போட்டாங்க. என் சரி பெரிய பையன் அப்போவும் தண்ணியில் இறங்கல, எனக்கு பிடிக்கல, தண்ணியாட போயிட்டுன்னு போகாதீங்கன்னுட்டான். அப்புறம் மீன் இதுக்கு வந்தப்போ அப்படி தான் பயந்துகிட்டே இருந்தான், மீன் கடிச்சிடும் மீன் கடிச்சிடும்னு. ஆனால் என் பசங்க, என் பொண்ணு என் சின்ன பையனும் தான் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில், அவங்க தான் உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வருவாங்க. என் பெரிய பையன் தள்ளியே நின்றுட்டுருப்பான், பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு.
வாடா வாடான்னா கூட வரமாட்டேங்கிறான். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதே நல்லா நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய மீன்கள் இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கான்னு. என் இன்னொரு பையன் என் கூடயே கையை பிடிச்சிட்டே தான் நின்றுட்டு இருந்தான். நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரெண்டு இடம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் நல்லா இருந்தது. குட்டி குட்டியாக பாப்பாங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க நிறைய பேர். நிறைய நிறைய மீன்கள் பார்த்தோம். கோல்டு ஃபிஷ்ஷு நல்லா பெருசு பெருசாக இருந்தது. அதை உள்ளே விட்டுருந்தாங்க கீழே இறங்கும் போதே. அங்கே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் பெரிய கோல்டு ஃபிஷ் இருக்கும். அங்கேயும் ஆள் இருந்தாங்க, கை வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. என் பசங்க அதுக்கே அதையும் மீறி கை வைக்க போகிறான் என் சின்ன பையன். அது பிடிச்சி இழுக்கிறதுக்கே பெரிய இதுவாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், குடுகுடுன்னு ஓடி போய் அந்த கோல்டு ஃபிஷ்ஷில் தான் கை விடுவான். அவனை பிடிக்கிறதுக்கு தாங்க நாங்கள் ஆளுங்க கூடவே இருக்கணும் போல். நல்லா இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குங்களா மீனுங்களே. கோல்டு ஃபிஷ்ஷு நல்லாயிருக்கு பார்க்கும்போதே, மைண்டு ரிலாக்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு கோல்டு ஃபிஷ் பக்கத்துலேயே பார்த்தோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்தாங்க. என் நாங்கள் கோயிலுக்கு கோயில் சாத்திச்சுன்னுட்டு நாங்கள் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது வந்தவங்க எல்லாருமே இங்கே தான் வந்திருக்காங்க. இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்காகவே எங்கள் கூட கோயிலில் நின்றுட்டு இருந்தவங்க எல்லாமே இங்கே தான் வந்தாங்க. கொஞ்ச நேரம் பீச்சை பார்த்துட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரமாக பார்க்குறேன், எங்கள் பின்னாடியே அவங்களும் கோயிலை பார்க்கறதுக்காக வராங்க. இந்த பிளானிங்கு செட் ஆயிடுச்சு அவங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்த மாதிரி. எல்லாமே வந்திருந்தாங்க பார்த்து பார்க்கறதுக்கு. அங்கே வந்து விஆர் கிளாஸ் வச்சுருந்தாங்க. ஒரு ஆளுக்கு இரநூறுபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவில் காட்ட முடியல, அவங்க வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க உள்ளே. ஆனால் சூப்பராக இருந்தது. போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். உள்ளவே கடலுக்குள்ளவே நம்ம போகிற மாதிரி, நம்ம கடல் மீன்கள் நம்மளை தொடுற மாதிரிலாம் இருந்தது. உங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. பொண்ணு வந்து ஒரு மீ ஒரு இடத்துல வந்து மீன் படம் மாரி ஒன்று கொடுத்தாங்க, அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க பாப்பாங்களுக்காக. அந்த மீன் படத்துக்கு ஒரு கலர் பண்ணிவிட்டு அவளோட பேர் கேபிட்டல் லெட்டரில் எழுதி கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. கொடுத்த உடனே அவங்க ஒரு ஸ்கேன் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த எல்இடி டிவியில் அழகாக அந்த மீன், என் பொண்ணு வரைஞ்ச மீனுக்கு மேலே அவளோட பேர் வச்சு அழகாக போச்சு. நல்லா இருந்தது அதை பார்க்கவே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் அது. இது உள்ளே தான் அந்த மாதிரி பண்ணாங்க.
வரும், வீடியோ வரும்.
இங்கே இப்போ தான் என் பொ அஞ்சு வயசுக்கு என் பசங்களை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா நாலு வயசுன்றதுனால அவங்க கிடையாது, பொண்ணுக்கு ஒன்றா இருக்குது, பொண்ணுக்கு பொண்ணு ஒன்றா வரையட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது வரைகிறதுக்கு. அவளே என்னென்ன கலர் அடிக்கலைன்னு அவள் யோசிச்சு யோசிச்சு அடிக்கிறது தான் பெரிய இதுவாகவே இருந்தது. ஃபுல்லாக அடிச்சுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அந்த இதுல லைனில் வந்தது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அந்த மீன் மேலே அவள் பேர் வந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த எல்இடியில் பேர் எல்லா மீன்லேயுமே ஒரு ஒரு பேர் போட்டு போயின்னு இருக்கும். அவங்கவுங்க பேர், அவங்கவுங்க வரைஞ்ச மீனில் அவங்கவுங்க பேர் போட்டு போவோம். அதுக்கப்புறம் கீழே இறங்கி போக போக நல்லா இருந்தது மீன்கள், நிறைய மீன் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள், அந்த மீனில் தான் வந்து என் பொண்ணு போட்டால் அதை வருது பாருங்கள், அன்சிதா. அது பேர் பெருசாக எழுத முடியலன்னு அது வேறு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா, ஃபுல் பேர் எழுத முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரைஸ் ரீட்டெயில் வந்து பெரியவங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா போட்டாங்க. நாங்கள் போகும்போது வந்து பெரியவங்களுக்கு ஐநூறுரூபா, சின்னவங்களுக்கு காசு கிடையாது ஃபஸ்ட் வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரியவங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய், சின்னவங்களுக்கு அறுநூற்றம்பது ரூபான்ற ரேஞ்சில் போட்டாங்க. சின்னவங்களுக்கு வந்து காசு வாங்குறது கொஞ்சம் அநியாயமாக இருக்குங்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்க, சும்மா ஓடிட்டு அதுக்காக இவ்வளோ காசு வாங்குறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வராங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனாலும் அவங்க வந்து கம்மி பண்ண மாட்றாங்க. ப்ரைஸ் வந்து நிறையவே வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். இந்தியாவிலே இது இந்த ஒரு அக்வாரியம் தான் பெரிய அக்வாரியமாக இருக்கும். அதனாலே ரொம்ப பெ ரேட் அதிகமாக வச்சுருக்காங்க. என் ரேட்டு குறைஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏழை ஏழைங்கள்லாம் போய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாருமே பார்க்க முடியாது இவ்வளோ ரேட் போட்டால். பெரியவங்க வய பணக்காரங்க மட்டுமே போய் பார்க்குற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணால் இல்லாதவங்களும் போயிட்டு பார்க்கலாம். நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் எப்படி பிடிச்சிருக்குன்றதை நீங்களும் சொல்லுங்கள். இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் வச்சுருக்காங்க. அங்கேயே பூத்து பூத்துக்குள்ளே வச்சு மீன் விட்டுருக்கா மாதிரி விட்டுருக்காங்க. பேர் வந்திருந்தாங்க, நல்லா இருந்தது பார்க்க. ஆனால் என்ன ப்ரைஸ் மட்டும், ஆனால் அது ரொம்ப அதிகம். இது இந்த ஒரு இதுக்காக போனது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது முடியலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் போயிட்டு, வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க அந்த மீன் பார்க்குறதுக்காக. நல்லா இருந்தது பார்க்க, அவ்வளோதான். நீங்களும் போனீங்கன்னா பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் போயிட்டு பாருங்கள் நல்லா இருக்கான்னு. ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கலாம்னா பெரியவங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா, சின்னவங்களுக்கு ஒரு முந்நூறுரூபா அந்த ரேஞ்சில் இருந்ததுன்னா எல்லாருமே பா பார்க்கலாம்.